ஸ்பேடெக்ஸ் செயற்கைக்கோள்கள் தூரத்தை மூன்று மீட்டராக குறைத்து இஸ்ரோ புதிய சாதனை படைத்துள்ளது. விண்வெளியில் ஆய்வு நிலையத்தை அமைக்க திட்டமிட்டுள்ள இஸ்ரோ இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் ஆய்வு மையத்தை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் சோதனை முயற்சியாக ஸ்பேடெக்ஸ் திட்டத்தை இஸ்ரோ மேற்கொண்டு வருகிறது. இதன் மூலம் விண்வெளியில் வைத்து இரு செயற்கைக்கோள்களை ஒருங்கிணைக்கும் சோதனையை நடத்தி வருகிறது. இதற்காக ஸ்பேடெக்ஸ் ஏ, ஸ்பேடெக்ஸ் பி ஆகிய இரண்டு செயற்கைக்கோள்கள் கடந்த டிசம்பர் மாதம் பிஎஸ்எல்வி ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த செயற்கைக்கோள்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சுற்றி வந்த நிலையில் இரண்டு செயற்கைக்கோள்களுக்கும் இடையிலான தூரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரோ குறைத்து வருகிறது. கடந்த எட்டாம் தேதி இரண்டு செயற்கைக்கோள்களுக்கும் ஐநூறு மீட்டராக இருந்த இடைவெளி படிப்படியாக குறைக்கப்பட்டு தற்போது மூன்று மீட்டர் என்ற நிலையில் உள்ளது. இதனை இஸ்ரோ அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்துள்ளது. இது தொடர்பாக கட்டுரை பக்கத்தில் பதிவிட்டுள்ள இஸ்ரோ, ஸ்பேடெக்ஸ் இரண்டு விண்கலன்களுக்கு இடையேயான தூரம் ஐநூறு மீட்டரில் இருந்து படிப்படியாக பதினைந்து மீட்டராக குறைக்கப்பட்டது எனவும், பின்னர் இரண்டிற்கும் இடையேயான தூரத்தை மூன்று மீட்டராக குறைக்கும் சோதனை முயற்சி வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. தற்போது இரண்டு செயற்கைக்கோள்களும் மீண்டும் பாதுகாப்பான தூரத்திற்கு நகர்த்தப்பட்டு விட்டதாகவும், டேட்டாக்களை ஆய்வு செய்த பிறகு செயற்கைக்கோள்களை ஒருங்கிணைக்கும் பணி நடைபெறும் எனவும் இஸ்ரோ கூறியுள்ளது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ தொடர்ந்து பல்வேறு சாதனைகளை செய்து வருகிறது. அந்த வகையில் தற்போது இரு செயற்கைக்கோள்களை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் ஒரு சாதனையை படைத்து வல்லரசு நாடுகளை திரும்பி பார்க்க செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.